தமிழக எம்பியான கமல்ஹாசனின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அதை விடுங்க, சலுகைகள் என்னென்ன இருக்கு தெரியுமா? தமிழகத்தின் சார்பில் நாடாளுமன்றத்தில் எம்பியாக கமல்ஹாசன் பதவியேற்றுள்ளார். அவரது பதவியேற்புக்கு பிறகு அவருக்கு கிடைக்க உள்ள சலுகைகள், சம்பள விரிவங்கள் குறித்து நாம் இங்கே விரிவாக காண்போம். தமிழ் திரை உலகில் புகழ்பெற்று பின்னர் அரசியலுக்கு வந்த மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் மாநிலங்களவைக்கு அண்மையில் தமிழ்நாட்டை சார்ந்த உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவரது பதவியேற்புக்கு பிறகு மாநிலங்களவை உறுப்பினருக்கு கிடைக்கும் சம்பளமும் பல்வேறு நலவசதிகளும் குறித்து விரிவான தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாநிலங்களவை உறுப்பினருக்கு மாத அடிப்படை சம்பளமாக ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் வழங்கப்படுகிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் நாட்களில் தினசரி கூட்டத்தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கும். இதற்குடன் தொகுதியில் அலுவலகம் நடத்த மற்றும் செயற்குழு பணிக்காக ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் வரை வழங்கப்படுகிறது. அதில் ஐம்பதாயிரம் ஊழியர்களுக்கான சம்பளமாகவும் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அலுவலக நடவடிக்கைகளுக்கான செலவாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி நான்கு இலவச உள்நாட்டு விமான பயணங்கள் வழங்கப்படுகின்றன. ரயிலில் எந்த ஒரு வகை பயணத்திற்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. சாலை மற்றும் விமான பயணங்களுக்கான மாறுநிலை செலவு தொகையும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. உறுப்பினர்களுக்கு டெல்லியில் அரசு வீடு இலவசமாக வழங்கப்படும். வீடு ஒதுக்கப்படாத நிலையிலும் வீட்டு வாடகை தொகையாக மாதத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை பெற வாய்ப்புள்ளது. கூடுதலாக ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மின் அலகுகள் மற்றும் நான்காயிரம் கிலோ லிட்டர் தண்ணீர் இலவசமாக வழங்கப்படுகிறது. தொலைபேசி மற்றும் இணைய வசதிகளும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. உறுப்பினர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் இலவச தொலைபேசி அழைப்புகளும் மின்னஞ்சல் வசதிகளும் வழங்கப்படுகின்றன. மருத்துவ வசதிக்காக மத்திய அரசு சுகாதார திட்டமான சிஜிஹெச்எஸ் திட்டத்தின் கீழ் உறுப்பினர்களும் அவரது குடும்பத்தினரும் முழுமையாக கவரேஜ் பெறுகின்றனர். அரசு மருத்துவமனைகள் மற்றும் அனுமதிக்கப்பட்ட தனியார் மருத்துவமனைகளிலும் இலவச சிகிச்சை கிடைக்கிறது. பதவிக்காலம் முடிந்த பிறகு உறுப்பினர்கள் மாதம் ரூபாய் முப்பத்தி ஓராயிரம் ஓய்வூதியமாக பெற முடியும். ஒவ்வொரு கூடுதல் ஆண்டிற்கும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும். மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கமல்ஹாசன் நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் எவ்வாறு பங்கேற்று தனது அரசியல் நோக்கங்களை எப்படி செயல்படுத்துவார் என்ற எதிர்பார்ப்பு தற்போது அரசியல் வட்டாரத்தில் அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு சார்பில் நாடாளுமன்றத்திற்கு எம்பியாக அனுப்பி வைக்கப்பட்டவர்களில் தற்போது வைகோ உள்ளிட்ட சிலருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதையடுத்து புதிதாக வைகோவுக்கு மாற்றாக கமல்ஹாசன் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவரும் எம்பியுமான கமல்ஹாசனின் கன்னி பேச்சு என்னவாக இருக்கும் என்பது பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது. கன்னி பேச்சு என்றால் நாடாளுமன்ற அவையின் முதல் நாளில் புதிதாக சென்ற எம்பி எழுப்பும் கேள்வி மற்றும் விளக்கம் ஆகியவைதான். தற்போது தமிழ்நாட்டின் எந்த பிரச்சினை குறித்து கமல்ஹாசன் தனது நாடாளுமன்ற கேள்வி நேரத்தில் பேசுவார் என்று காத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.